போது உங்களுக்கு எப்பயுமே எப்படின்னா போதும் போதுங்க அப்படிங்கிறது, ஒரு சாஃப்ட்டு, அப்புறமா கேஷுவலாக இருக்கிறது, விளையாட்டுத்தனம் இருக்கிறது, இதெல்லாம் இருக்கும். குறும்புத்தனமெல்லாம் உங்ககிட்ட இருக்குன்னு வச்சுங்களேன். அப்போ உங்களுக்கு வந்து 2ஆம் இடமே யாரே நல்லா கவனிக்கணும். குரு உங்களோட இடத்துல வந்து நீச்சமாக ஆனாலும் 2ல வந்து பூரட்டாதி கும்பம் ரொம்ப அற்புதமான இடமா உங்களுக்கு 2ஆம் இடமே இருக்கு. அப்ப இந்த 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய உங்களுடைய அமைப்புக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, கும்பாபிஷேகம் நடக்கக்கூடிய யாகசாலைக்கு, யாகம் ஹோமம் குண்டம் அப்படின்னு நடத்துவாங்க. 9 நாட்கள், 5 நாட்கள், 3 நாட்கள் கூட சின்ன சின்ன கோயில் எல்லாம் இப்ப 12 வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் நடப்பாங்க. ஏன்னா அது குரு பகவான் ஒரு சுற்று 12 ராசிலையும் வந்து வந்துடும். ஸோ இது மாதிரி இப்ப நம்ம சொல்லுவோம், ஒரு வீடு கட்டுறீங்க, சொந்த வீடாக இருந்தால் கண்டிப்பாக வருடந்தோறும் எந்த மாசம் நீங்க இப்ப ஆவணியில ஒரு கிரகப்பிரவேசம் வச்சிட்டீங்கன்னா அடுத்த ஆவணியில ஒரு விநாயகர் சதுர்த்தி, ஒரு விநாயகர் ஹோமம் போட்டுக்கோங்க, அவசியம் பண்ணிக்கோங்க. விநாயகர் கணபதி ஹோமம் பண்ணியே ஆகணும், வருஷம் வருஷம் பண்ணிக்கிங்க. ஏன்னா நிறைய வந்து நம்ம நல்ல காரியம் கெட்ட காரியத்துக்கு போயிட்டு வந்திருப்போம், வீட்டில் பிரச்சனைகள் இருந்திருக்கும், சண்டை சச்சரவு இருக்கும், சில நாட்கள் நமக்கு நிறைய தர்தினியத்தை கொடுத்துருக்கோம், பல விஷயத்த வந்து மைனஸ் ஏற்றிருக்கோம், குழந்தைங்க போவாங்க, நம்ம வெளியே போகிறோம், பல இது வந்து இதாகும். அப்போ அந்த செல்வத்தை வந்து படிப்படியாக குறையாக்கக்கூடாது. அப்போ அந்த ஹோமத்துக்கு அத்தனை வலிமை உண்டு. பொதுவாக எல்லா ராசிக்காரங்களையும் இதை செய்யலாம். அதே போல் நான் வாடகை வீட்டில் தான் மேடம் இருக்கோம், நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா நீர்நிலை சார்ந்து இருக்கக்கூடிய இந்த கொடுமுடி, பாபநாசம், ராமேஸ்வரம் இந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் ஒரு ஹோமம் பண்ணிட்டு வரலாம். அப்படி இல்லைன்னா வீட்லேயே 3 இயர்ஸ்க்கு ஒரு தடவை நீங்கள் ஓனரை கேட்டுட்டு, வீட்டு ஓனரை கேட்டுட்டு செஞ்சுக்கலாம், தப்பு இல்லை. கணபதி ஹோமம் செஞ்சுக்குங்க. அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு கணபதி விநாயகர் அப்படிங்கும்போது ஒரு ஹோமம் யாக பூஜையில போகக்கூடிய அனுபூதின்னு சொல்லக்கூடிய அந்த நெய், பசு நெய், மற்ற அந்த பஞ்சகவியம் எல்லா விஷயமே என்ன ஆகும், நமக்கு விருத்தியை கொடுக்கும், தோஷத்தை நீக்கும். அது நல்லா நிறைய நம்ம டெப்த்தாக அது சொல்லிக்கலாம். ஸோ அப்போ மகரம் என்னன்னா யாக ஹோம குண்டம் நடக்கக்கூடிய இடத்துலையோ ஹோம பூஜையை நடத்தி தான் நமக்கு கும்பாபிஷேகம் நடத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுல வெள்ளி காயின் நல்லா நோட் பண்ணிக்கோங்க. திங்கக்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ ஒரு வெள்ளி காயின் நாங்கள் ஒரு 100 ரூபா 110 ரூபா தான் இருக்கும். அதை வாங்கி நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள் கையால் அந்த பூஜையில போட்டுருங்க. அப்போ உங்களுக்கு பொன்பொருள் சேர்க்கை நிறைய ஆகும். அதே போல அந்த ஹோமத்துல அந்த சிலையை நிறுவும் போது அந்த உள்ளார வைக்கும் பொழுது நிறைய வந்து உங்களுக்கு நவகிரக இது மாதிரி கொடுப்பாங்க. அதே போல வெள்ளி, தங்க காசு இது மாதிரி கொடுப்பாங்க. அது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அது நல்லா நம்ம வந்து அந்த அறங்காவலர் அந்த அங்க இருக்கக்கூடிய வந்து நிறுவனரெல்லாம் கேட்டு அந்த கோயில்ல கமிட்டிக்காரங்கிட்டலாம் பேசி வச்சுட்டு கரெக்டாக அந்த நிறுவக்கூடிய அந்த கல் பதிக்கக்கூடிய நேரத்துல போய் நீங்க கொடுத்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஐம்பொன் கொடுக்கலாம். ரொம்ப விசேஷம். அதெல்லாம் கொஞ்சம் காசா இருந்தாலும் ஒரிஜினலா போட்டு, வைரமெல்லாம் ஒரிஜினலா கொடுக்க முடியாது, இருப்பினும் நம்ம ஐம்பொன் வாங்கி கொடுக்கலாம். அதே போல நம்ம நவரத்தின வாங்கி கொடுக்கலாம். இது மாதிரிலாம் கொடுத்தீங்கனாலும் உங்களுக்கு குபேரன் பெருகக்கூடிய அமைப்பு கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க மகர ராசி. இதெல்லாம் நீங்க இந்த விஷயம்லாம் நீங்க ஒவ்வொரு ராசிக்கு கேட்டீங்களா தெரிஞ்சுக்கிட்டீங்களான்னு எனக்கு தெரியல. இப்ப ராசிக்கு மட்டும்தான் சொல்றோம். அடுத்தது கும்பம்.
இது வரைக்கும் இப்போ வந்து.